அன்பு சகோதரமே, நம்மேல் எப்பொழுதும் நினைவாய் உள்ள நிச்சய தேவன் இயேசுவின் நாமத்திலே நிலையான மகிழ்ச்சி பெற வாழ்த்துக்கள். தேவஜனமே, கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருக்கும்படிக்கு நாம் நமக்குரியவைகளை தேடாமல் கிறிஸ்துவுக்கு உரியவைகளை தேடுவோம். தேவனின் பிரியமே, தேவன் உலகத் தோற்றத்திற்கு முன்பே நமக்காய் ஏற்படுத்தின அடிக்கப்படும் வண்ணமான ஆட்டுக்குட்டியானவரை இப்பிரபஞ்சத்தின் மக்கள் அறியாததினால் மகிமையின் கர்த்தரை சிலுவையிலே அறைந்து கொன்றார்கள். தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களாகிய நமக்கு ஆயத்தம் பண்ணினவற்றை அவர்கள் கண்கள் காணவும் இல்லை, காதுகள் கேட்கவும் இல்லை, அவர்கள் இருதயங்களிலே தோன்றவும் இல்லை. அன்பு சிநேகமே, மனிதனுக்கு உரியவைகளை மனிதனுடைய ஆவி நிதானிக்கும், தேவனுக்கு உரியவைகளை தேவனுடைய ஆவி ஆராய்ந்து நிதானிக்கும். நாம் அவர் நம்மேல் பொழிந்த ஆவியின் வல்லமையால் அவற்றை அறிந்து நம்மை சுத்தவான்களாக்கி நீதிமான்களானோம். தேவனின் பிரியமே, இந்த பிரபஞ்சத்திற்கொத்த வேஷம் நமக்கு வேண்டாம். போதை வஸ்துக்கள், விபச்சார கன்னி வலைகள், குறுக்கு வழியிலே செல்வம், மாமிசத்தின் இச்சை, மேட்டிமை எதுவும் நமக்கு வேண்டாம். தேவ பிள்ளைகளே, துன்மார்க்கரின் அநேக செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதிமானுக்குள்ள கொஞ்சமே நல்லது. நீதிமான்களாகிய நம்மை கர்த்தர் தாங்குகிறார். நமது சந்ததியும் நமது சுதந்திரமும் என்றென்றும் நிலைத்திருக்கும். நமது ஜீவ நாட்களை அவர் அறிந்திருக்கிறார். ஆபத்து காலத்தில் நம்மை வெட்கமடைய விடாமல் காக்கிறார். பஞ்சகாலத்திலோ திருப்தி அடைய செய்கிறார். நம் நடைகளை பிரியத்தோடு உறுதிப்படுத்துகிறார். நாம் சோதனை வலையிலே பாவச் சேற்றிலே விழுந்தாலும் உலக மாயையிலே தடுமாறினாலும் நாம் தள்ளுண்டு போவதில்லை. கர்த்தர் தனது கரத்தினால் நம்மை தூக்கி தனது இரத்தத்தினால் கழுவி நம்மை நீதிமான்களாக்குகிறார். பிரிய சிநேகமே, நமக்கு வேறு என்ன வேண்டும் இந்த உலகத்திலே? அவரது மாபெரும் கிருபையால் நாம் பெற்ற இணையில்லாத இந்த ஸ்லாக்கியத்தை துஷ்பிரயோகம் செய்து பாவச்சேற்றிலே நாற்றத்திலே நாம் விழாமல் ஆவியானவர் நம்மை பலப்படுத்துவாராக. நாம் ஜெபிக்கலாமா? அன்பு தேவனே, நீதிமான் கைவிடப்படுவது இல்லை, அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிவது இல்லை என்று தாவீது சொன்னது போல் எங்களை நீர் ஆசீர்வதிக்கிறீரப்பா. உமது கிருபையும் நியாயமும் எங்களை விட்டு விலகாதிருப்பதாக. எங்கள் நடைகளை பிறழ விடாமல் உமது வேத வசனங்கள் எங்களை காப்பதாக. உலகம் தரும் அடிகளால், முக்கியமாக பண பிரச்சனைகளால் சோர்ந்து போன எங்களை தூக்கி நிறுத்துங்கப்பா. உலக மாயையும் பொய்யையும் நாங்களும் எங்கள் சந்ததியை நம்பி ஏமாறாமல், நாங்களும் பிறரை ஏமாற்றாமல் வாழ உதவுங்கப்பா. கர்த்தரை நம்புகிற நாங்கள் வெக்கப்பட்டு போவதில்லை ராஜா. எல்லா துன்பங்கள், வலிகள், வேதனைகள், சோதனைகள் அனைத்திலிருந்து எங்களை விடுவித்து இம்மைக்கான ஐஸ்வர்யங்களையும் நித்திய வாழ்வையும் பரிசாக நாங்கள் பெற கிருப தாங்கப்பா. இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் எங்கள் பரமபிதாவே, ஆமென்.